ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகள், பல்வேறு தரப்பினருக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சேவை, நல்லாட்சி, மக்கள் நலன் இதனை தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது மத்திய அரசு. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான இந்த பதினோரு ஆண்டு கால சாதனைகள் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒரு ஜெயண்ட் லீப் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. அதாவது என்னென்னா, ஒரு பாய்ச்சல். கடந்த பத்தாண்டுகளில் நாம் வந்து இந்திய சுதந்திரம் அடைந்த இந்த எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றில் நாம் வந்து கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் நாம் வந்து ஒரு மிகப்பெரிய, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் நம்ம வந்து ஒரு அசுர பாய்ச்சல் ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறோம். இந்த பாய்ச்சலுக்கான காலம் நமக்கு உடன் இருந்தது என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. அதற்கு இணையான நாம் செய்ய வேண்டிய பல பணிகளை திட்டமிட்டு அதை வந்து உரிய நபர்களிடம் பகிர்ந்து கொடுத்து அமைச்சரவைகளிலும் சரி, பல்வேறு திட்டங்கள் வாயிலாகவும் சரி, அதற்கான உரிய நிதி ஒதுக்கீடுகளை செய்து நாம் வந்து அந்த ஒரு வளர்ச்சிக்கான ஒரு இலக்குகளை நிர்ணயித்து கொண்டு நாம் அதை அடைவதற்கான ஒரு பெரிய முயற்சியை எடுத்தோம். கடந்த பதினோரு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒவ்வொரு துறையிலையும் அந்த மாதிரியான முயற்சிகள் வந்து பலனை அளித்துள்ளன. அந்த பலன் என்பது நம்முடைய ஒரு சமூக ரீதியான வளர்ச்சியிலும் சரி, மக்களுடைய பொருளாதார வளர்ச்சி, சமூக ரீதியான வளர்ச்சி, அவங்களுடைய ஒரு மன ரீதியான தேவைகள், இதை நிறைவேற்றுவதான அத்தனை விஷயங்களையும் இந்த அரசாங்கம் எடுத்து நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சி அப்படின்னா இதை நம்ம வந்து மனசுல கொள்ளணும். இந்த ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான ஒரு பெரிய ஒரு முன்னேற்பாடுகளையும் சரி, அதற்கான ஒரு பயன்களையும் வந்து கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு பெரிய திட்டத்தை மத்திய அரசு வரைந்திருக்கிறது, அதை செயல்படுத்தி இருக்கிறது. அந்த வெற்றியைத்தான் இன்றைக்கு நாம் வந்து கண்ணெதிரில் பார்க்கிறோம். பல துறைகளில் பார்க்கிறோம், பல வடிவங்களில் பார்க்கிறோம். அது எல்லாமே கண் எதிரில் தெரியுதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. அதுதான் இதில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன்.
நிச்சயமா நீங்க குறிப்பிட்ட மாதிரி கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு வளர்ச்சியை தான் வந்து நம்ம கண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து துறைகள்லையும் ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதன் காரணமாக தான் வந்து உலக பொருளாதாரத்துல நான்காம் இடம் அப்படின்ற சாதனையை வந்து நம்ம வந்து அடைஞ்சிருக்கோமா? இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக புரிந்து கொள்ளணும் ஆக்சுவலாக. ஏன்னா இதில் கடுமையான விமர்சனங்களும் கூட சேர்ந்தே இருக்கிறது. ஏன்னா இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இருக்கக்கூடிய பார்வைகளும் வேறுபாடுகளும் இருக்கின்றன. நம்ம வந்து அதை சரியான கோணத்திலேயே நம்ம புரிந்து கொள்ளணும். என்னென்னா, ஐஎம்எஃப் வந்து ஒன்றும் சாதாரணமாக ஒரு இந்த மாதிரியான ஒரு கணிப்பை வந்து வெளியிடாது. அது என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டினுடைய முடிவில் நாம் வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காவது பொருளாதார வளமிக்க நாடாக நாம் வந்து வளருவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த சொல்கிறதுக்கான தன்மை என்ன, காரணம் என்ன அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளணும். அதாவது நம்ம வந்து நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஜிடிபின்னு அதை சொல்லுவோம், அந்த ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது எவ்வளவு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போது நீங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நிதியாண்டினுடைய முடிவில் நாம் குறைஞ்சபட்சம் நாலு புள்ளி ஒன்று எட்டு ஏழு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு நாம் வளருவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கணிப்பு. ஜப்பான் வந்து அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஒன்று எட்டு ஆறு ட்ரில்லியன் டாலராக வளரும். ஆமாம், அவங்கள விட நாம் முந்தி போவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. இதை ஒரு மூணு நாலு விஷயமா பிரித்து பார்ப்போம். அதாவது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் நாம் பத்தாம் இடத்துல இருந்தோம். அன்னைக்கு நம்முடைய மொத்த உள்நாட்டு மொத்த உற்பத்தி அல்லது மொத்த பொருளாதாரம் அப்படிங்கிறது ரெண்டு ட்ரில்லியன் டாலராக இருந்த இடத்துலேருந்து இப்போ இருபத்தி நாலில் நாம் வந்து என்னவா இருக்கிறோம்னா மூணு புள்ளி ஒம்பது ட்ரில்லியன் டாலராக வளர்ந்துருக்கோம். கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு வளர்ச்சி நம்ம கடந்த பத்தாண்டுகளில் அடைஞ்சிருக்கோம். அதுவே மிக முக்கியமான ஒரு வளர்ச்சி. இந்த ஆண்டினுடைய இறுதியில், இந்த நிதியாண்டினுடைய இறுதியில் நாம் வந்து நாலு புள்ளி ஒன்று எட்டு ஏழு ட்ரில்லியன் டாலராக நாம் வளர்வோம் அப்படிங்கிறது கணிப்பு. அப்போது நம்ம எப்படி இந்த வளர்ச்சியை புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், நம்ம தொடர்ச்சியான ஒரு பல்வேறு சமூக ரீதியான முதலீடுகள், அது வந்து துறை சார்ந்த முதலீடுகளாக இருக்கட்டும் அல்லது வந்து வேற உற்பத்தி சார்ந்த முதலீடுகளாகட்டும், தனியார் முதலீடுகளாகட்டும், இது எல்லாத்துக்குமான சுற்றுச்சூழலை உருவாக்கி கொடுத்ததன் பயனாக நம்முடைய நாட்டில் இப்போ இந்த அளவுக்கு உற்பத்தி பெருகி இருக்கிறது. அப்போது நம்ம வந்து இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அவ்வளவு உற்பத்தி நடைபெற்று இருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளிலேயே நம்முடைய மொத்த உற்பத்தியானது இரண்டு மடங்கு பெருகி இருக்கிறது என்பது பெரிய வளர்ச்சியாக நம்ம பார்க்க வேண்டும். நாலாம் இடம் அப்படிங்கிறது சர்வதேச அளவில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
எப்படின்னா, நம்ம வந்து என்ன இடத்துல நம்ம டிக்ளேர் ஆயிருக்கோம் அப்படின்னு சொன்னால், மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நம்ம டிக்ளேர் ஆயிருக்கோம் ஆக்சுவலாக. அதாவது ஐஎம்எஃப் இதை சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி அத்தனையும் இவ்வளவு தூரம் பெருகி இருக்கிறது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். பத்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றம். முதல்ல வந்து இரண்டு மடங்கு வளர்ச்சி என்பதே நம்ம வந்து இதில் கவனத்தில் கொள்ளணும். என்னன்னா, நம்ம நேற்று வந்து நம்ம ஒரு தொழில் நிறுவனத்தில் வந்து சப்போஸ் ஒரு நூறு யூனிட் தான் உற்பத்தி நடந்து கொண்டிருந்தது என்றால், இந்த பத்தாண்டுகளில் அது இருநூறு யூனிட்டாக வளர்ந்திருக்குது. அப்போது அந்த அளவுக்கான சமூக ரீதியான அந்த உற்பத்திக்கு தேவைப்படக்கூடிய முதலீடுகள், சுற்றுச்சூழல், மனிதவளம், பயிற்சி, இது அத்தனையுமே போனதுனால தான் நீங்கள் அந்த இரண்டு மடங்கான ஒரு உற்பத்தி பெருக்கம் நடந்திருக்கிறது. அப்போ நாம் அந்த வகையில் நம்முடைய ஒரு உண்மையான முயற்சியையும் நம்முடைய ஒரு உழைப்பையும் நாம் வந்து கொண்டாடுவதற்கான அங்கீகாரமாகத்தான் இந்த நான்காம் இடம் என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
அதாவது இரு மடங்கு வளர்ச்சி அனைத்து துறைகள்லையுமே வந்து அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கோம் அப்படின்றது ஒரு பெருமிதமான விஷயம்தான். இதே சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பினருக்கான திட்டங்களும் வந்து இந்த பதினோரு ஆண்டுகளில் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. வறுமை ஒழிப்பு, இளையோர், விவசாயிகள் மற்றும் மகளிர் நலனை முதன்மையாக கொண்டு நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. அதை பற்றி உங்களுடைய பார்வை சொல்லுங்க சார்.
நீங்கள் சொன்ன இந்த மூணு அம்சம், அதாவது வறுமை ஒழிப்பு, வேலைவாய்ப்பு, அதே சமயத்தில் வந்து பெண்கள் மற்றும் இளைஞர்களுடைய முன்னேற்றம், ஒவ்வொரு இடத்துலையுமே நாம் பல திட்டங்களை வகுத்து அதன் மூலமாக ஏராளமான பயனாளிகளுக்கு நம்ம வந்து இந்திய அரசாங்கம் வந்து பெரிய அளவில் வாய்ப்பை கொடுத்துருக்கிறது. இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்களில் மிக முக்கியமானது இந்த நூறு நாள் வேலை திட்டம், அதே மாதிரி பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டம், அப்புறம் அதே மாதிரி கிராம சாலை திட்டம், பிரதமருடைய கரீப் கல்யாண் யோஜனா திட்டம், உஜ்வாலா திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், ஜல்ஜீவன் திட்டம், முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஜன்தன் திட்டம், ஜீரோ பேலன்ஸில் நீங்கள் வங்கி கணக்கு, ஏராளமான இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிலோ பாவர்ட்டி லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கான ஒரு வாழ்க்கை நிலை இங்கே கஷ்டமாக இருக்கிறது. அப்போ அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய உணவு, உறைவிடம், இந்த மாதிரியான ஒரு வேலைவாய்ப்பு, அவர்களுக்கான ஒரு தனிமனித சுதந்திரத்தோடு அவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்வதற்கான ஒரு கௌரவமான வாழிடம், இதைத்தான் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த பத்தாண்டுகளில் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து பதினோரு திட்டங்கள் வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. இந்த நடைமுறைக்கு வந்த இந்த திட்டங்கள் வந்து இந்தியாவெங்கும் பல பயனாளிகளை வந்து உருவாக்கியிருக்கு. குறிப்பாக நம்ம இந்த வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான திட்டம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து தொடர்ச்சியாக நம்ம அந்த திட்டத்துக்கு நம்ம வந்து கவனம் செலுத்தி கொண்டே இருக்கோம். அது நீங்கள் அவங்களுக்கு இலவசமான அரிசி கொடுக்கறதுலேருந்து ஆரம்பிச்சு, அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கறதுலேருந்து ஆரம்பித்து, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அன்றாட வருமானத்துக்கான வழி பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து, இது எல்லாவற்றையுமே நம்ம செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை புரிந்து கொண்டு மிக விரிவாக இந்த இந்த நூறு நாள் வேலை திட்டத்தையே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள், நூற்றி ஐம்பது நாள், அப்புறம் அதுக்கு கொடுக்கக்கூடிய அதனுடைய சம்பளத்தையே வந்து பல மடங்கு உயர்த்தி கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட நீங்கள் சம்பளம் எல்லாம் பல மாநிலங்களில் உயர்த்தப்பட்டிருக்கு. அப்போது இந்த திட்டத்தினுடைய பயனாளிகள் அந்த ஏழை எளிய ஒரு மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இதே நிலையில வைத்துக் கொள்ளாமல் தங்களை குறைந்தபட்சம் ஒரு வயிறார சாப்பிட்டு குறைந்தபட்சம் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வந்து இருந்திருக்கின்றன. அதே மாதிரி இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாம் மிக முக்கியமாக நாலு பெரிய திட்டங்களை நம்ம சொல்கிறோம். Skills India, digital India, start up India, இதெல்லாம் அப்புறம் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி இது எல்லாமே ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய பங்களிப்பை செய்திருக்கும். உதாரணமாக ஸ்கில்ஸ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஆறு கோடி பேர் வந்து அதில் வந்து பயனடைந்திருக்கிறார்கள். டிஜிட்டல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுசும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஆறு சதவீதம் வந்து முழுசான ஒரு கவரேஜ் நடந்திருக்கு. ஸ்டார்ட் அப் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஆறு லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாகிருக்கு. அதனால கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி ஆறு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றன. இது வந்து இது இல்லாமல் முத்ரா யோஜனா, அதில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கிறாங்க. அதில் அறுபத்தெட்டு சதவீதம் பெண்கள். இதே மாதிரி இந்த ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுவும் வந்து அந்த இளைஞர்களை மையப்படுத்தின ஒரு சிஸ்டம் தான். இது சரியாக சொல்லணும்னா இந்தியாவில் இந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் நடந்த ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டத்தினால எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை இதனுடைய ஒரு அளவீடை எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உலக அளவில் நாம் மூணாவது இடத்துல இந்த மாதிரி ஏராளமான ஸ்டார்ட் அப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக நம்ம இருந்திருக்கோம்.
இதோடு சேர்ந்து அவர்களுடைய இளைஞர்களை மேம்படுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான அம்சம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உயர்கல்வி. இந்த பதினோரு ஆண்டுகளில் ஏழு புதிய ஐஐடிக்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன, எட்டு புதிய ஐஐஎம் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ் தொடங்கப்பட்டிருக்கின்றன, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு எய்ம்ஸ் மருத்துவமனைகள், மருத்துவ கல்வி நிறுவனங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன, நானூற்றி தொண்ணூறு புதிய பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கல்விக்காக செய்யப்படக்கூடிய ஒரு முதலீடு அதிகமாக இருப்பதனால நிச்சயமாக இளைஞர்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்பை வந்து உருவாக்கியிருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு ஒரு புள்ளி விவரத்தையும் நம்ம வந்து இந்த இடத்துல சேர்த்து பார்க்கறது சரியாக இருக்கும். அதாவது இந்த அமைப்பு சார்ந்த தொழில்னு வரும்போது நீங்கள் இபிஎஃப்ஓனுடைய கணக்கீடுகளை எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒம்பது கோடி புதிய இபிஎஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருக்காங்க. அப்படின்னா என்னென்னா இவங்கெல்லாம் அமைப்பு சார்ந்த தொழில்களில் இருக்காங்க. அமைப்பு சாராத தொழில்களில் நிறைய பேர் இருக்கணும். அமைப்பு சார்ந்த தொழில்களுக்குள்ளேயே இவ்வளோ பேர் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு வரும்போது அப்போ அவர்கள் முறையான ஒரு வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இது வந்து அவங்களை பற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் இந்தியாவில் அவ்வளவு உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது ஒரு புள்ளிவிவரத்தைப்படி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பத்து கோடி பெண்கள் அதில் வந்து பயனடைந்திருக்கிறார்கள் என்பது இன்னொரு மிக முக்கியமான ஒரு புள்ளிவிவரமாக நான் பார்க்குறேன். இன்னும் நிறைய அதில் சொல்ல முடியும். பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ இருக்கு இல்லையா, அந்த படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அது வந்து என்னென்னா அது அது பெண் குழந்தைகளுக்கு காப்போம், கல்வி அளிப்போம் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான ஒரு புள்ளிவிவரம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்தியாவில் வந்து இந்த பிறப்பு விகிதம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இணையான பிறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது பெண்களுக்கு ஆயிரம் ஆண்கள்.
பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து அதிகமாகவும் பெண் குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் கிட்டத்தட்ட எட்நூறு, எட்நூற்றி ஐம்பது, எட்நூற்றி தொண்ணூறு அப்படின்லாம் இருந்த இடத்துல இந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றம் இன்னைக்கு பிறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் ஆயிரத்தி இருபதுக்கு ஆண் குழந்தைகள் ஆயிரம், இப்படி தான் இன்னைக்கு. இது வந்து அவங்களுடைய உண்மையான ஒரு பெரிய ஒரு ஒரு சுகாதாரத்தையும் அவங்களுடைய ஒரு பாதுகாப்பையுமே நம்ம உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
அதாவது அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் கடந்த பதினோரு ஆண்டுகளை வந்து நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உழவும் தொழிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை அப்படின்னு சொல்லுவாங்க. வேளாண் துறைக்காக மத்திய அரசு திட்டங்கள் நிறைய வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. அதனுடைய பலன்கள் அதை பத்தி சொல்லுங்க சார்.
மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம். அந்த திட்டம் வந்து அவர்களுடைய ஒரு தொழிலுக்கும் வேலைவாய்ப்புக்கும் அவருடைய ஒரு முதலீடாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
சொல்லலாம்.
இந்த அந்த கணக்கீடு படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு கோடி பயனாளிகள் இன்னி தேதி வரைக்கும் இந்தியாவில் அந்த ஆறாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொன்று வந்து கிசான் கிரெடிட் கார்டு கொடுத்துருக்குறாங்க. கிசான் கிரெடிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு ஒன்று கோடி பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ ரூபா கடன் கொடுத்துருக்குறாங்கன்னா பதினாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் அந்த கிரெடிட் கார்டு வாயிலாக கடன் கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பயிர் காப்பீடு, பயிர் காப்பீடு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் பயிர் இழப்பீடுக்கு காப்பீடு தொகை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி இந்தியாவில் வந்து அக்ரிகல்ச்சரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. இன்னொன்று இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு இந்த மார்க்கெட்ஸை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பெரிய திட்டம், அதுக்கு பேர் இ நாம்னு பேர். அந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு மண்டிகள் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு மெகா ப்ரா ஃபுட் பார்க்குன்னு நம்ம சொல்லுவோம். வந்து அன்னைக்கு மூணு தான் இருந்துச்சு. இன்னைக்கு இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஃபுட் பார்க் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. நிறைய விஷயங்கள் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சிறுதானியங்களுக்கு ஒரு பெரிய கவனத்தை வந்து கொடுத்துருக்குறோம். அதனுடைய உற்பத்திக்கும் அதனுடைய வணிகத்துக்கும் அதனுடைய ஒரு சந்தைப்படுத்துதலுக்கும் நம்ம பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த பத்தாண்டுகளில் இப்போ நடந்த மிக முக்கியமான வளர்ச்சி என்னென்னா, நம்முடைய உணவு தானிய உற்பத்தி வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு நம்ம உற்பத்தி செஞ்சுருக்கிறோம். பருப்பு வகை கொள்முதல் மட்டுமே நம்ம வந்து எம்எஸ்பியில், அதாவது குறைந்தபட்ச ஆதார விலையிலேயே நாம் எழுநூற்றி முப்பத்தஞ்சு சதவீதம் உயர்ந்திருக்கு. இந்த பத்தாண்டுகளில் நம்முடைய பருப்பு கொள்முதல் வந்து உயர்ந்திருக்கிறது. அதே மாதிரி எண்ணெய் வித்துக்களுடைய கொள்முதலும் பார்த்தீங்கன்னா இதே எம்எஸ்பி ப்ரைஸில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சதவீதம் வந்து உயர்ந்திருக்குது. அப்போ விவசாயிகளுடைய ஒரு தொழில் முனைவு, அவர்களுடைய பொருட்களுக்கான சந்தை, அதை ஒருங்கிணைக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்கள், அதன் வாயிலாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அதனுடைய நம்ம அரசாங்கம் திருப்பியும் ப்ரொக்யூர்மெண்ட் செய்யக்கூடிய விதம், இது எல்லாவற்றையுமே ஒருங்கிணைத்து பார்க்கும்போது இந்த விவசாயிகள்னு வரும்போது கூடவே நம்ம துணை தொழில்களாக நம்ம இப்போ என்ன மீனவர்களையும் நம்ம பார்க்கிறோம், பால் உற்பத்தியாளர்களையும் பார்க்கிறோம். அந்த துறையிலையும் ஏராளமான ஒரு முன்னேற்றங்கள் இந்த பத்தாண்டுகளில் நடைபெற்றிருக்கிறது. அப்போது விவசாய ரீதியாகவும் அவர்கள் வந்து தங்கள் தொழிலை மேம்படுத்திக் கொள்வதற்கும், உற்பத்தியை பெருக்குவதற்கும், அதற்கு உரிய விலையை பெறுவதற்கும், லாபத்தை பெறுவதற்குமான ஒரு பெரிய வாய்ப்பை இந்த பத்தாண்டுகளில் பதினோரு ஆண்டுகளில் நம்ம அரசாங்கம் அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறது.
நேயர்களே, மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகள், குறிப்பாக வேளாண் துறையில் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து இந்த பகுதியில் பார்த்தோம். இதன் தொடர்ச்சி அடுத்த வாரம் புதன்கிழமையும் தொடரும்.